Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா சாப்பிட்ற இலையில வந்து குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாழை இலையில் குழம்பு வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னாக்கா 2 மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சு, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பார்த்தீங்கன்னாக்கா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வாழை இலையில வந்து பார்த்தீங்கன்னாக்கா முழு இலையில 1/2ல் 1/4 வந்து பிரித்து வச்சுருக்கேன். ஸோ அந்தளவுக்கு வந்து எடுத்திருக்கேன். 4ல் ஒரு பங்கு வந்து முழு வாழை இலையில 4ல் ஒரு பங்கு வந்து எடுத்து வச்சுருக்கேன். 6 பல்லு பூண்டு வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா காஷ்மீர் மிளகாய் தூள், 2 ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா தனியாய் தூள் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் வீட்டு மிளகாய் தூள் இருந்துச்சுனாக்கா 2 டேபிள் ஸ்பூன் வந்து எடுத்துக்கோங்க. கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயம், ஒரு ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் பார்த்தீங்கன்னாக்கா மிளகு எடுத்து வச்சுருக்கேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. லெமன் சைஸில் பாதி அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா புளி எடுத்து கரைச்சி ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி கரைச்சலே போதும். இதுக்கு மேலே நீங்கள் சேர்த்திங்கன்னா புளிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் மிளகாய் தூள் வந்து அதிகமாக சேர்க்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு சீரகம் வந்து ஃபஸ்ட்டு வந்து தாளிச்சுக்கலாம். மிளகு சீரகம் வந்து பொரிஞ்ச உடனே மிளகு நல்லா வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பூண்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா வெங்காயம் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது நம்ம வந்து அரைக்க போகிறோம். சின்ன வெங்காயமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு 10 வெங்காயம் எடுத்துக்கோங்க. நான் இப்போ நார்மல் சைஸ் வெங்காயம் மட்டும்தால ஒரு வெங்காயம் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ அதனால் நார்மலாக வதக்கிக்கினா போதும். வெங்காயம் சேர்த்ததுக்கப்புறமா தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா வாழை இலையை வந்து சேர்த்துட்டு நான் வந்து வதக்கிக்கிறேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து வாழை இலையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வதக்கிங்கன்னா, ஃபஸ்ட் டைம் செய்யும் போது வாழை இலையை வந்து வதக்கிட்டேன். ஸோ இந்த செகண்ட் டைம் செய்யும்போது வாழை இலை பார்த்தீங்கன்னாக்கா லாஸ்ட்டாக வந்து சேர்க்குறேன். ஸோ லாஸ்ட்டாக வந்து வாழை இலை சேர்க்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து வதங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு. ஸோ அதனால் வாழை இலையில் வந்து ஃபஸ்ட்டு வந்து வதக்கிட்டு அதுக்கப்புறமா வெங்காயம், அதுக்கப்புறமா வந்து தக்காளி வந்து சேர்த்துக்குங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னாக்கா சீக்கிரமாக வந்து வதங்கும். அதே மாதிரி நம்ம வெந்தயம் சேர்த்து வதக்கிட்டு அரைச்சோம் அப்படின்னாக்கா சிறு கசப்பு வந்து இருக்குது இந்த குழம்புல. அதனால் தாளிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து வெந்தயம் சேர்த்துக்கிறேன். ஸோ வதக்கும் போது நான் வந்து சேர்த்துக்கல. ஸோ இப்போ இதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து ஆறடிச்சு இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி ஃபைன் பேஸ்ட்டாக எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ அரைச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதே கடாயில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயம் வந்து சேர்த்துடலாம். வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா விழுது, இதை வந்து நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து கால் டம்ளர் தண்ணி சேர்த்து மேலேயும் இந்த விழுது எல்லாமே வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். நல்லா ஒரு கலரு கலரிட்டு அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறமா தனியாய் தூள், இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா வந்து கலரிக்கலாம். நீங்கள் தனி மிளகாய் தூள் சேர்க்க பிடிக்காதவங்க வீட்டு மிளகாய் தூள் பார்த்தீங்கன்னாக்கா 2 டேபிள் ஸ்பூன் வந்து நீங்கள் சேர்த்துக்குங்க, சரியாக இருக்கும். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போன உடனே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து மசாலாவோட வாசனை எல்லாமே சேர்ந்து வர ஆரம்பிக்கும். நல்லா கமகமன்னு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போவே சாப்பிடணும் போல் இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்துட்டு புளி கரைசலை வந்து நம்ம எடுத்து சேர்த்து வச்சோம் இல்லையா, அதை வந்து நம்ம சேர்த்துடலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அரை டம்ளர் தண்ணி வந்து நம்ம சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடிட்டு ஒரு சிம்மில் வச்சுட்டு ஒரு 15 நிமிஷத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நல்லா வந்து கொதிக்க விடலாம். ஸோ மிளகாய் தூளோட நெடி, அதுக்கப்புறமா புளியோட வாசனை எல்லாமே வந்து போயிடுச்சு. ஸோ கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருச்சு. இப்போ கடைசியாக நம்ம வந்துட்டு கருவேப்பிலை வந்து இதில் தூவிட்டு இறக்கிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுச்சு. ஸோ அட்டகாசமான சுவையில் பார்த்தீங்கன்னாக்கா வாழை இலை குழம்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.